அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 1/10/2024, அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி 15ஆம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் புலால் மறுத்தல், குறள் 254. அருள் அல்லது யாதெனின் கொல்லாமை கோரல் பொருள் அல்லது அவ்வோன் தின்னல். தெளிவுரை: ஓர் உயிரையும் கொல்லாமல் இருத்தல் அருள் எனப்படும். உயிரை கொல்லுதல் அருள் அல்லாது ஆகும். அதன் உடலை தின்னுதல் அறமற்றதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். பொன்னை பெற்றாலும் பெற முடியும், பெரியோர்களின் நன்மதிப்பை பெறுவது எளிது அன்று. அத்தகைய பெரியோர் நட்பு கிடைக்கும் என்று உங்களுக்கு அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் வந்து சேரும் என்று குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்கள் மதிப்பு உயரத்தான் செய்யும். இன்னும் 2-3 நாட்களுக்குள் விளையாட்டு பற்றியோ ரசாயன ஆராய்ச்சி, கல்வித்துறை, நிதி நிர்வாகம் பற்றிய செய்தியை நமது அரசு வெளியிடும். அது விளம்பரமாக பத்திரிகையில் வர வாய்ப்பு உண்டு. உங்கள் நீண்ட நாட்கள் கனவான வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். வண்டிகளில் செல்லும் பொழுது எப்பொழுதும் கவனம் வேண்டும். எப்படியும் கால்களில் காயம் ஏற்பட வாய்ப்பு நிறைய உண்டு. சொத்துக்கள் வாங்குவீர்கள் என்று சிலருக்கு பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கும். பாட்டி தாத்தா வீட்டில் வளரும் குழந்தைகளை தாய்மாமாவின் பொறுப்பில் படிக்க வைப்பார்கள். மகளின் நிலையில் வருத்தம் ஏற்படும். மகளின் முறையற்ற காதல் விவகாரத்தால் குழம்பி தலை வெடித்திடும் அளவிற்கு அப்பாவிற்கு கவலைதான் என்று. அம்மா தன் அண்ணனிடம் பேசி அவர் பையனுக்கே திருமண ஏற்பாடு செய்வார். இன்று மாலையே அது நடக்கும். அது நாளைக்குள் முடிவாகிவிடும். பொருள் பணம் சேர்க்கை அதிகமாகும் என்று நெடு நாட்களாக வராத பணம் வந்து சேரும். தொழிலில் ஏமாற்றும் சிந்தனை அதிகரிக்கும். சினிமா துறையில் பாட்டு எழுதுபவர்கள், கேமராமேன், காமெடி நடிகர்கள், நடிகையர்கள், நடனம் போன்ற பிரிவில் உள்ளவர்கள் சம்பளம் அதிகம் கேட்டு சங்கத்தில் மனுதர வாய்ப்பு உண்டு என்று. இன்று ஞான மார்க்கமான தொடர்புகள் உண்டாகும். அனைத்திலும் விரக்தி மேலோங்கும். நிறைய நாட்களாக வரன் வந்தும் அமையாமல் இருக்கும் சிலருக்கு சொந்தத்தில் திருமணம் முடிவாகும் என்று. சேமிப்பும் கரையும் காலம் இது. டீச்சர் வேலைக்கு படித்து அரசு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு இந்த வார கடைசியில் நல்ல தகவல் வரும். அரசு பள்ளியில் சேர்வார்கள் இன்னும் ஓரிரு வாரங்களில்.
இன்று வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர் ஆஃபீஸ், நூலகம், பத்திரிகை ஆஃபீஸ், ஜோதிடர் அலுவலகம், மறைவான பகுதி, பூங்கா, கடைவீதி, கோயில், ஆசிரமம், குடோன், கோயில் நிலம், பந்தல் இப்படியாக சென்று வருவீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரையில் முகப்பரு, சர்க்கரை நோய், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, கால் மற்றும் மூட்டு வலி, இளநரை, கால் நரம்பு சுருட்டை, முடி உதிர்தல், பரம்பரை நோய்கள் இப்படியாக ஏற்பட வாய்ப்பு நிறைய உண்டு. இன்று கணபதி, கணேஷ், விநாயகம், வேல், மித்ரா, அருணன், ஆதவன், ஆதித்யன், பரிதி, சத்யா, மணிகண்டன், மணிமேகலை, பாண்டியன், சரண்யா, பிரியா, குமார் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெந்தயக்கீரை, கோவைக்காய், கொத்தவரங்காய், கேரட், பீட்ரூட், பச்சை பயிறு, பாகற்காய், சுரைக்காய், வாழைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று வெள்ளை, பச்சை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.